ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் BBTrackermani. Bigg Boss 9 Tamil, Bigg Boss 9 Tamil ஆரம்பிக்கணும்னா சரியாக 3 நாள் தான் இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஐப் அப்படியே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லலாம் மக்கள் மத்தியில். ஸோ நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு தெரியுது சண்டே கிராண்ட் லான்ச்சுக்கு. அதே மாதிரி தான் நானும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய புது விஷயங்கள் இருக்கு மக்களே, அதை பற்றி நான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ட் லிஸ்ட். யாரெல்லாம் புதுசாக அப்டேட் ஆகிட்டு இருக்கா, யாரெல்லாம் வந்து வெயிட்டிங்கில் இருக்கா, யாரெல்லாம் வந்துட்டு வரவே இல்லை அப்படின்றத பார்க்க போகிறோம் மொத்தமாக. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த ஐ பண்ணுற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கை தட்ட மாட்டேறீங்க மக்களே, பார்த்து அந்த லைக் பட்டனை பார்த்துக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீரியல் ஆக்டர் ஒருத்தர். இவர் வந்துட்டு மகாநதினு ஒரு சீரியல் பண்ணியிருக்காப்புல. அப்புறம் நிறையா சீரியல்ஸ் பார்த்துருக்கலாம் நீங்கள். அவரை யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமாருதீன். கமாருதீனை நீங்கள் வந்துட்டு மகாநதி சீரியலில் பார்த்துருக்கலாம். அந்த சீரியலில் வந்துட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு பர்சன்னு சொல்லலாம். இன்ஸ்டாலையும் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாப்புல, அவர் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் பண்ணி. ஸோ கமாருதீன் வந்து பிக் பாஸ் 9 தமிழுக்குள்ளே வராரு. ஸோ இவர் எந்த மாதிரி கேரக்டர்னு சொல்லி நம்ம பிக் பாஸ்க்குள்ளே அவர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அவர் சீரியலில் அவர் ஒரு ரோல் கொடுத்துருப்பாங்க, அதை பண்ணியிருப்பாரு. ஸோ அவரோட கேரக்டர் எப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது இல்லையா. பெருசாக அவர் வந்துட்டு தனியாக ஷோஸ், ரியாலிட்டி அந்த ஷோஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணதில்லைன்னு நினைக்கிறேன், ரியாலிட்டி ஷோஸு. ஸோ இப்போ இவர் வந்து பிக் பாஸ்க்கு வந்தால் தான் தெரியும் எப்படி வந்துட்டு அவர் விளையாடுவார், என்னெல்லாம் பண்ண போகிறான்னு சொல்லி. ஸோ இவர் வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா model and actress Viana. Viana வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையாலேயே ஒரு நியூ ஃபேஸ் மக்களே. ஸோ வந்துட்டு இவங்க பெருசாக வந்து ட்ரெண்ட் ஆனவங்க அப்படிலாம் கிடையாது. இவங்க ஒரு மாடலு, நிறைய ஆல்பம் சாங்ஸ் பண்ணியிருக்காங்க, பார்க்க அழகாகவும் இருக்காங்க. ஸோ வந்துட்டு நிறைய ஆர்மிஸ்லாம் இப்போயே கிரியேட் ஆகும்னு நினைக்கிறேன். உள்ளே வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கிரியேட் ஆகும். ஸோ வியானா அவர்கள் பிக் பாஸ் 9 தமிழுக்குள்ளே போகிறாங்க. உள்ளே போய் என்ன பண்ணுறாங்க, நல்லா போல்டாக கேம் ப்ளே பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். நல்லா போல்டாக கேம் ப்ளே பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஃபேன்ஸ் பயங்கரமாக உருவாவாங்க. எதுவுமே பண்ணலனாலும் ஃபேன்ஸ் உருவாங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ வியானா உள்ளே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ தேர்ட் கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம heart beat series social media influencer Roshan அவர்கள் உள்ளே போகிறார். ரோஷன் அவர்களுக்கு வந்துட்டு எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காங்க. ரோஷன் வந்துட்டு அவர் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி, இன்ஸ்டாகிராம் போஸ்ட் எல்லாத்துலேயும் வந்துட்டு நான் பிக் பாஸ்க்கு போகலை போகலைன்னு சொல்லி. யாரு தான் மக்களே போகிறேன்னா போகிறேன்னு சொல்லுவா, போகலைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாருமே எனக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தீங்க, ப்ரோ அவர் போகலையா போகலையான்னு சொல்லி. ஸோ எனக்கு வந்து தகவல் படி ரோஷன் போகிறதா தான் தகவல் வந்துச்சு. ஸோ ரோஷன் பிக் பாஸ் 9 தமிழில் போகிறார். லாஸ்ட் மினிட்ல ஏதாவது பேக் அடிக்கிறான்றதை பார்ப்போம். நான் அதை வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு வரைக்கும் ரோஷன் அவர்கள் கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் தான் இருக்கார். ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் ரோஷன் என்ன பண்ணுறாருன்னு சொல்லி. ரோஷன் அவர்கள் நிறைய கண்டென்ட் கொடுப்பாருன்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். எந்த மாதிரி கண்டென்ட்னா, லாஸ்ட் சீசன் பார்த்துருப்பீங்க, எபிசோட ஆரம்பிச்சதுன்னா லாஸ்ட் ஒரு 15 நிமிஷம் வந்துட்டு ஒரு கண்டென்ட் ஒதுக்குவாங்க இல்லையா, அந்த கண்டென்ட் வந்துட்டு ரோஷன் கண்டிப்பாக யூஸ் ஆகிருப்பார். கண்டிப்பாக வந்துட்டு அவர் ப்ரோமோலையும் நிறைய ப்ரோமோஸில் நம்ம எதிர்பார்க்கலாம். பொறுத்து இருந்து பார்ப்போம் ரோஷன் அதை பண்ணுறாரா என்னன்னு சொல்லி. ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா சின்க்ளேர் அவர்கள். ஸோ அரோரா சின்க்ளேர் அவர்கள் கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஏவி ஷூட்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஏவி ஷூட் ரெடி ஆகி அவங்க ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் இல்லை, கன்ஃபார்ம்டு அவங்க தான் வந்துட்டு நீங்கள் அக்டோபர் 5ஆம் தேதி அவங்கள பார்க்கலாம், ஓகேங்களா? அவங்க கமாருதீன், வியான் அவங்க எல்லாருமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ அரோரா அவர்கள் உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு தான் பொறுத்து பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் மக்களே, அரோராவெல்லாம் ஏன்ப்பா எடுத்தீங்க, அரோராலாம் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க நீங்கள் பிக் பாஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேசுறதை பார்க்க முடியுது. அவங்க சோஷியல் மீடியாவில் வந்துட்டு மாடலாக இருந்து வந்துட்டு போஸ்ட்லாம் போட்டு வந்துட்டு ஒரு இதுக்கு வந்துட்டு அவங்கள ஒரு நேம் வச்சு டேர்ம் பண்ணுறது அதெல்லாம் எதுக்கு வேணான்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அவங்க உள்ளே போயிட்டு அவங்க எப்படின்றத அவங்க காட்டட்டும், யாருன்றதை அவங்க சொல்லட்டும். சொன்னதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம் அவங்க எப்படின்றத. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம ஜட்ஜ் பண்ணிவிட்டு அதெல்லாம் தேவையில்லை இல்லையா? ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், அரோரா அவர்கள் நான் சில விஷயங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க ரொம்ப சென்சிபிளான பர்சன், ரொம்ப போல்டான ஒரு கேர்ள்ன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அரோரா அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்றது. ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் வந்து நம்ம சீரியல் ஆக்டர் பிரவீன் ராஜ் தேவசகாயம். அவர் வந்துட்டு நீங்கள் பாரதி கண்ணம்மா சீரியலில் அவரை வில்லனாக பார்த்துருக்கலாம். அப்புறம் சில சீரியல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம். நிறைய சேனல்ஸ் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்டர்னு சொல்லலாம். நிறைய சீரியலில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு. ஸோ பிரவீன் ராஜ் அவர் வந்து பிக் பாஸ் 9 தமிழில் போகிறாரு. ஸோ எனக்கு இவரை பற்றி எனக்கு பெருசாக தெரியல, பட் ஆனால் சீரியல்ஸில் இவரை பார்த்துருக்கேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் உள்ளே போய் என்னெல்லாம் பண்ண போகிறான்றது. ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் வந்து மகாநதி சீரியலில் நம்ம கமாருதீன் வராருன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதே சீரியல்லேருந்து நம்ம வந்து ஆதிரை சவுந்தரராஜன் அவர்கள் உள்ளே போகிறாங்க. ஆதிரை சவுந்தரராஜன் வந்து ஒரு படம் கூட பண்ணியிருக்காங்க. நம்ம தளபதி அவர்கள் பிகில் படத்தில் நடிச்சிருப்பாங்க. அந்த ஃபுட்பால் டீமில் அவங்களும் இருந்திருப்பாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்துட்டு நம்ம பூர்ணிமா இருக்காங்க இல்லையா, சீசன் 7 போனாங்க இல்லையா, அவங்களோட பெஸ்ட் க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ லைட்டாக அவங்கள மாதிரியே தான் இருக்காங்க. ஸோ பார்ப்போம் உள்ளே போயிட்டு பயங்கரமாக கேம் ஆடுறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி. நல்லா ஃபிசிக்கல் டாஸ்க் ஆடுவாங்கன்ற மாதிரி பார்த்தாலே தெரியுது. பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இவங்க மேலே இருக்குது. ஸோ அடுத்த கண்டஸ்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கு மஞ்சுநாதன் அவர்கள். கொங்கு மஞ்சுநாதன் அவர்களும் கன்ஃபார்ம் ஆகிட்டார் மக்களே. கொஞ்சம் பிக் பாஸ் 9 தமிழுக்குள்ளே போகிறார். போயிட்டு பயங்கரமான ஒரு சம்பவம் பண்ணுவாருன்ற மாதிரி எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக இவர் வந்து ஒரு விசித்ரா அவர்கள் அந்த மாதிரி வந்து இருந்தாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு 50 நாட்கள் மேலே இருந்தாருன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, கொங்கு மஞ்சுநாதன் வந்திருக்காரா, ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக் எலிமினேஷனுக்கு ஆள் எடுத்திருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் நான் அதை எதிர்பார்க்கல. கண்டிப்பாக அவர் வந்து ஒரு நல்ல கண்டென்ட் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அவர் பேசுகிற லாங்குவேஜ், பேசுகிற ஸ்டைலே வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த கொங்கு மக்கள்லாம் பேசுவாங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி இருக்குது. அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன். பொறுத்து வந்து பார்ப்போம் கொங்கு மஞ்சுநாதன் அவர்கள் என்ன பண்ணுறான்னு சொல்லி. அடுத்த கண்டஸ்டன்ட் வந்து நம்ம ரம்யா ஜோ அவர்கள். ரம்யா ஜோ அவர்களும் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. ரம்யா ஜோ கிட்டேருந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நிறைய கண்டென்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அவங்க கிட்டேருந்து. ஸோ அவங்க ரொம்ப போல்டான ஒரு கேர்ளு. அவங்க நிறைய கஷ்டப்பட்டு வந்திருக்காங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லி நடக்கிற அந்த வில்லேஜஸில் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் நடக்கும் இல்லையா, அங்கெல்லாம் வந்து நிறைய டான்ஸ் ஆடிருக்காங்க. ரொம்ப கஷ்டங்கள், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் க்ரோ த்ரூ பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க மேலே ஒரு அதிக எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஹ்மத் மீரான். அஹ்மத் மீரான் வந்துட்டு ஒரு சிங்கர் கேட்டகரியில் அவர் உள்ள போகிறாருன்னு சொல்லலாம். சோஷியல் மீடியா கேட்டகரியில் உள்ள போகிறாருன்னு கூட சொல்லலாம். யூடியூபர் கேட்டகரியில் கூட சொல்லலாம். ஸோ சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ரொம்ப ஒரு ஆக்டிவான பர்சன். அவர் வந்துட்டு நிறையா ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நிறைய விஷயங்களுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணி பார்த்துருக்கோம். முக்கியமாக மீரா மிதுன் அவர்கள் விஷயத்தில் நிறைய விஷயத்தில் அவங்க வந்துட்டு வாய்ஸ் அவுட் பண்ணி நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஒரு பிக் பாஸ் 9 தமிழுக்குள்ள போகிறாரு. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு சொல்லி. ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாலினி ஜீவரத்தினம் அவர்கள். மாலினி ஜீவரத்தினம் வந்துட்டு LGBTQ community start இதில் சார்ந்தவங்க. ஸோ அவங்க பிக் பாஸ் 9 தமிழுக்குள்ளே போகிறாங்க. அவங்க வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்காங்க. நம்ம ரிவீல் பண்ணோன்னுமே நிறையா பேர் வந்துட்டு ப்ரோ இவங்க போனாங்கன்னா நிஜமாக நல்லாயிருக்கும் ப்ரோ பிக் பாஸ், இவங்க நிறையா விஷயங்களை எடுத்து சொல்லுவாங்க ப்ரோ, நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரிய வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உண்மை தாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். எனக்குமே நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது மாலினி அவர்கள் மேலே. ஸோ அந்த LGBTQ கம்யூனிட்டிலேருந்து லாஸ்ட்டாக சீசன் 6ல் சிவின் அவர்கள் வந்தது தான். அதுக்கப்புறம் அந்த 2 சீசனை யாரும் வரலன்னு நினைக்கிறேன். ஸோ மாலினி அவர்கள் போகிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இவங்க ஒரு ஃபிலிம் மேக்கர் ஆக்சுவலி, நிறையா ஒரு டாக்குமெண்ட்ரி சீரீஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஸோ அடுத்த கண்டஸ்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சபரிநாதன் அவர்கள். சபரிநாதன் வந்துட்டு கன்ஃபார்ம் ஆகிட்டார் மக்களே. சபரிநாதன் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள். ரொம்ப ஒரு நல்ல ஒரு கேரக்டர், ரொம்ப ஃபன்னான ஒரு பர்சன். ஸோ இவர் வந்துட்டு என்னோட கணிப்புப்படி ஒரு 70 days 80 days ஈஸியாக தாண்டிடுவான்ற மாதிரி எனக்கு தோணுது. என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, உண்மையாக தான் சொல்கிறேன். எனக்கு வந்துட்டு பர்சனலாக வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு 70 80 days தாண்டிடுவாருன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு சீசன் 3 சாண்டி இருப்பார் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு வைப்பில் இருக்கிறவர், ரொம்ப ஒரு ஜென்யூனான பர்சன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ இவர் பிக் பாஸ்குள்ளே போகிறார். நிறைய சபரிநாதன் ஃபேன்ஸ் இருப்பீங்க, அந்த சீரியல் வேலைக்காரன் சீரியல் அந்த சீரியல் எல்லாம். ஸோ கண்டிப்பாக உள்ளே போகிறார். நானுமே இவருக்கு வந்துட்டு ஒரு ஃபேன் சொல்லலாம், லைக் வந்துட்டு இந்த சீரியல் ஆக்டிங்க்கு வரதுக்கெல்லாம். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ விஜே சோப்னா இல்லை விஜே பார்வதி, இவங்க 2 பேரில் யாராவது ஒருத்தவங்க நான் சொல்லியிருந்தேன் மக்களே. அதில் பார்வதி அவர்கள் உள்ளே போகிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. சோப்னா அவர்களுமே போகலாம், வைல்ட் கார்டு என்ட்ரியாக போகலாம். பட் பார்வதி அவர்கள் போகிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது மக்களே. ஸோ கண்டென்ட் இருக்குது இந்த சீசன், கண்டென்ட் இருக்குப்பா. ஏன்னா நம்ம பார்வதி அக்கா, நம்ம அரோரா சின்க்ளேர் அவர்கள், அப்புறம் வந்துட்டு ரோஷன், வியானா, கமாருதீன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் எடுக்கும்போது மஞ்சுநாதன், அதுவும் ரம்யா ஜோ, இவங்க மாதிரி புது ஃபேஸ் இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க ப்ராடக்டான அந்த சீரியல் ஆர்டிஸ்ட் கொஞ்சம் ஒரு மாதிரி வைலண்டாக இருக்கிற சீரியல் ஆர்டிஸ்ட் அவங்களையும் எடுக்கிறாங்கன்னும் போது இந்த சீசன் ஏதோ இருக்குது, சம்பவம் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ அடுத்து வந்து நம்ம வந்துட்டு யாரெல்லாம் பிக் பாஸ்க்கு வரலன்றதை பற்றி பார்த்துருவோம். இன்னொரு கண்டஸ்டன்ட் மிஸ் பண்ணியிருப்பேன், கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ட். அது நீங்கள் ஃபேன்ஸ்லாம் நீங்கள் கேட்பீங்க, அதுக்கு தான் நான் வந்துட்டு கொஞ்ச நேரம் விட்டு சொன்னேன். ஸோ வினோத் பாபுமே கன்ஃபார்ம் ஆகிட்டார் மக்களே. வினோத் பாபு கண்டிப்பாக வருகிறார். வினோத் பாபு ஃபேன்ஸ் வருத்தமே படாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு இருக்குது சம்பவம் இருக்குது. ஏன்னா நானுமே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகியிருக்கேன். அவர் வந்துட்டு ரொம்ப நல்லா மிமிக்ரி பண்ணுவார், ரொம்ப நல்லா என்டர்டெயின் பண்ணுவார் மக்களை. ஸோ கண்டிப்பாக நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். 24/7லாம் அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக 24/7 போகிறதே தெரியாதுன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வினோத் பாபு கிட்ட நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் வினோத் பாபு என்ன பண்ணுறான்னு சொல்லி. ஸோ யாரெல்லாம் பிக் பாஸ் 9 தமிழுக்கு வரலப்பா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு லிஸ்ட்டே இருக்குது. கலையரசன் அவர்கள் பிக் பாஸ் வரான்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? கலையரசன் பிக் பாஸ் 9 தமிழுக்குள்ளே வரமாட்டார், போக மாட்டார். ஸோ அந்த ரூமர்ஸ்லாம் நீங்கள் கேள்விப்பட்டு நம்புனீங்கன்னா நம்பாதீங்க, ஓகேங்களா? அடுத்த கண்டஸ்டன்ட் புவியரசு. புவியரசு நம்ம நேற்று தான் ரிவீல் பண்ணியிருந்தோம். புவியரசு எல்லாருமே கன்ஃபார்ம், அவர் தான்ப்பா டைட்டில் வின்னர் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ எதுவுமே நம்பாதீங்க. புவியரசு எனக்கு வந்து தகவல் படி புவியரசு பிக் பாஸ் 9 தமிழுக்கு போகல. அடுத்து ஃபரீனா அவர்களுமே வந்து சீசன் 4லேருந்து சொல்லிட்டு இருக்காங்க மக்களே. சீசன் 4லேருந்து ஃபரீனா வந்து பிக் பாஸ் போகிறாங்கன்னு. இந்த சீசனுமே ஃபரீனா போகலை. அடுத்து நம்ம ஜோ மைக்கேல் அவர்கள், ஜோ மைக்கேல் அண்ணன் வந்துட்டு உள்ளே போகிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. நிறைய சேனல்ஸ்லையும் பேசிகிட்டு இருந்தாங்க. நாமளுமே வந்துட்டு ஆல்மோஸ்டில் இருக்காருன்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் அவருமே இந்த சீசன் போகலை. அடுத்து நான் பாதினி குமார் ஹார்ட் பீட் சீரீஸில் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே பிக் பாஸ்க்கு போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. அவங்க வந்துட்டு அந்த கேரக்டர் வந்துட்டு யூஎஸ் போகுது, ஸோ அதனால் வந்து அவங்க பிக் பாஸ் தான் வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுமே பிக் பாஸ்க்கு போகலை. அடுத்து நம்ம யுவன் மயில்சாமி அவர்கள், யுவன் மயில்சாமி வந்துட்டு 2-3 சீரியல் வந்து கமிட் பண்ணியிருக்காரு. வினுஷா அவர்களோட ஒரு சீரியல், நிறைய சீரியல் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அவருமே பிக் பாஸ் 9 தமிழுக்குள்ள போகலன்றதை நான் கிளியர் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்துட்டு பாடி பில்டர் கார்த்திக் குமார் அவர்களும் பிக் பாஸ்க்கு போகிறாங்க ப்ரோ, அவர் கன்ஃபார்ம்டு ப்ரோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய இடத்துல பேசிகிட்டு இருக்காங்களாம். கேள்விப்பட்டு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. ஸோ அவருமே பிக் பாஸ் தமிழுக்குள்ளே போகல இந்த சீசன்ன்றதை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், ஓகேவா? அடுத்து நேகா இருக்காங்க இல்லையா, நம்ம நேகா அவர்கள், பாக்கியலட்சுமி நேகா, நான் வந்து வெயிட்டிங்கில் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அவங்களுமே பிக் பாஸ் 9 தமிழுக்குள்ளே போகலை. அடுத்து மணிகண்டன் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, மணிகண்டன் வாடி மேலே மணிகண்டன் அவங்களும் வெயிட்டிங் லிஸ்ட்டில். ஸோ அவருமே போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. மணிகண்டன் அவர்கள் போகிறதுக்குமே உமேர் அவர்கள் போகிறதுக்குமே ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி மக்களே. நீங்கள் எல்லாருமே ஜனனி அசோக்குமார் ப்ரோ போகிறாங்களா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஜனனி அசோக்குமார் போகிறதுக்கு 50-50 தான் சான்ஸ் இருக்குது. நான் சொல்கிறேன், அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ப்ரோ. இதுதான் கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டா அப்படி வரவங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கமாருதீன், வியானா, ரோஷன், அரோரா, பிரவீன் ராஜ், ஆதிரை, மஞ்சுநாதன், ரம்யா ஜோ, அஹ்மத் மீரான், மாலினி ஜீவரத்னம், வினோத் பாபு, சபரிநாதன், விஜய் சோம்னா அல்லது விஜய் பார்வதி. இதுதான் கன்ஃபார்ம் லிஸ்ட். வேறு யார் இருக்காங்களான்னு நீங்கள் கேட்கலாம். இன்னும் 2-3 பேர் ஆட் ஆகிறது இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? எல்லாருமே ஹவுஸ் அப்டேட் பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க. ஹவுஸ் அப்டேட் பற்றி நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஹவுஸ் அப்டேட் பற்றி ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேன். ஹவுஸ் ரொம்ப கலர்ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது மக்களே. ரொம்ப நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. கார்டன் ஏரியாலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதை பற்றி நான் டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு எந்த கண்டஸ்டன்ட் பிடிச்சிருக்கு, இவங்க வந்திருக்க கூடாது ப்ரோ, இவங்களை எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி யார் இருக்காங்க, யார் உங்களுக்கு பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.